அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். டெல்லி சென்ற நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வாழ்த்து சொல்லிய காளியம்மாள், இந்த தகவல் குறித்து அந்த வீடியோ முழுக்க பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். மாநில அளவில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் ஒவ்வொன்றுத்திற்குமே டெல்லி தேர்தல் அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு பயிற்சியை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த பயிற்சிக்கு நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் போயிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் தான் தற்போது தமிழ்நாட்டு அளவில் ரொம்ப ட்ரெண்டிங்கான ஒரு விஷயமாக மாறி இருக்கு. ஏன்னா நாம் தமிழர் கட்சி மாநில அளவில் அங்கீகரிக்கப்பட்டது அப்படின்றது ஒரு பெரிய சவால் அப்படின்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளாக தமிழ்நாட்டு அரசியலில் எல்லா இடங்களையுமே களத்தில் நின்னதும், மக்களோட மக்களாக நின்று குரல் கொடுத்ததும், மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனடியாக களத்தில் இறங்கக்கூடிய ஒரு நபராக தற்போது மக்களின் முதல்வனாகவே சீமான் அவர்கள் இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இப்படி எல்லா இடங்கள்லையுமே சீமான் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஆளுமை பார்த்தீங்கன்னா அதிகரித்த வண்ணம் தான் இருக்கு. இதுலையும் குறிப்பாக தற்போது மாநில அளவில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியினால டெல்லி தேர்தல் அலுவலகம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு பயிற்சியை தான் சில நிர்வாகிகளுக்கு கொடுக்க போறாங்க. இதுல நாம் தமிழர் கட்சியை ரெப்ரசென்ட் பண்றதுக்காக ரொம்ப முக்கியமான நிர்வாகிகள் சென்றிருக்காங்க. இந்த ஒரு புகைப்படம் வெளியாகி அனைவருடைய கவனத்தையுமே ஈர்த்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் புதிதாக அரசியல் கட்சி ஆரம்பித்த விஜய்க்கு இது ஒரு பெரிய ஈகோ பிரச்சனையாகவும் மாறி இருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டு அரசியலில் கால் வைத்திருக்காரு விஜய் அப்படின்ற காரணத்தினாலேயும், இன்னொரு பக்கம் ஒரு உயர்ந்த நட்சத்திரம் அப்படின்ற காரணத்தினாலேயும் இந்த அந்தஸ்து அவருக்கு உடனடியாக கிடைக்கணும் அப்படின்ற குறிக்கோளில் தான் நிறைய விஷயங்களை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு விஜய். இப்படி இருக்கும்போது ஏகப்பட்ட போட்டிகள் இருந்தாலும் இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சியை வாழ்த்து சொல்லக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருந்துட்டு தான் இருக்காங்க. குறிப்பாக நாம் தமிழ் கட்சியிலிருந்து விலகிய முன்னாள் நிர்வாகிகள் தன்னுடைய ட்விட்டர் பதிவில் இந்த ஒரு சிறப்பான விஷயம் நடக்கிறப்போ எங்களால் கட்சியில் இருக்க முடியாமல் போனதுக்கு நாங்கள் ரொம்பவே வருந்துறோம் அப்படின்னு அவங்களுடைய போஸ்ட் ஒவ்வொன்றுலையுமே ரொம்பவே வருத்தமான போஸ்டாக போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுலையும் காளியம்மாள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்திற்கு நேரடியாகவே டெல்லி சென்ற நிர்வாகிகளுக்கு அலைபேசி மூலம் வாழ்த்து சொல்லியிருந்ததும், இன்னொரு பக்கம் அண்ணன் சீமான் அவர்கள் உங்களை இந்த ஒரு இடத்துக்கு கூட்டு போயிருக்காரு, இதற்கு நீங்கள் எப்போதுமே கட்சிக்கு நன்றியோடு இருக்கணும் அப்படின்னு இன்னமும் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கிய நிர்வாகியாக தான் காளியம்மாள் செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது இந்த விஷயம் காட்டுது. பலரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, காளியம்மாள் கட்சியில இல்லை அப்படின்னாலுமே கட்சியில நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே அவங்க உன்னிப்பாக கவனிச்சுட்டு வர்றதும், கட்சியில எந்தெந்த மாதிரியான மாற்றங்களை கொண்டு வரணும், கட்சியில என்னென்ன மாதிரியான புரட்சிகள் நடக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு எல்லா விஷயங்களையுமே அவங்களுடைய தலையீடு இப்போ வரைக்கும் இருந்துட்டு தான் இருக்கு அப்படின்றது சொல்லியிருக்காங்க. கட்சியில இருந்தா விலகிட்டாங்களே, காளியம்மாளை குறித்து எதனால பேசுறீங்க அப்படின்னும், இனிமே அவங்க கட்சியில சேர வாய்ப்பே இல்லை அப்படின்னு பலரும் கூவிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் காளியம்மாள் கட்சிக்குள்ள சேர்றதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளுமே இருக்கு அப்படின்னு தான் கள நிலவரமாக இருக்கு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.